இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயங்கரமான காட்டுக்குள்ளே தான் இருக்கிறோம். இந்த காட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிருகம் வந்து பார்த்திங்கன்னா சரியான அட்டூழியம் பண்ணுது. கொஞ்ச நஞ்ச அட்டூழியம் இல்லை, பயங்கரமான அட்டூழியம். இப்போ அந்த மிருகத்தை தேடி தான் நம்ம வந்திருக்கோம். இப்போ அந்த மிருகத்தை நம்ம கண்டுபிடிப்போமா, பார்ப்போமா, பார்க்க மாட்டோமான்னு தெரியல. வாங்க நம்ம பயணத்தை முன்னோக்கி போயிட்டே இருக்கலாம். எப்படியா இருந்தாலும் அந்த மிருகம் நம்ம கண்ணுக்கு சிக்கினாலும் சிக்கும். இப்போ ஒரு வழியாக அந்த மிருகம் இருக்கிறதுக்கு பக்கமாக நம்ம நெருங்கிட்டோம்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மிருகத்தோட சுமல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அப்படியே ஓரளவுக்கு வர மாதிரி தெரியுது. இதெல்லாம் என்னமோ எல்லாம் பிஞ்சு போய் கிடக்குது, என்னன்னு தெரியல. இப்போ அந்த மிருகம், ஓ இந்த இதுதான் அந்த மிருகம். இது ரொம்ப பயங்கரமான கொடிய விஷம் கொண்ட மிருகம். இதுதான் அந்த மிருகம், நம்ம தேடி வந்த மிருகம் தான். நமக்கு வேட்டை கிடச்சிச்சு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இப்போ சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சிக்கிட்டு இருக்குது இந்த மிருகம்.